ஹலோ செப்டம்பர் பதிமூன்று மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் முதலில் வெள்ளியின் விலையை பார்க்கலாம் நேற்று பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்